வெக்கம் இல்லை, மானம் இல்லை, சூடு இல்லை, சுரணை இல்லை. ஏன் வெக்கம் இல்லை, மானம் இல்லை, சூடு இல்லை, சுரணை இல்லை? வெக்கம் இல்லை, மானம் இல்லை, சூடு இல்லை, சுரணை இல்லையே. வெக்கம் இல்லை, மானம் இல்லை, சூடு இல்லை, சுரணை இல்லை. போதை போட்டா சேலை தேவையில்லை. போதை போட்டா சேலை தேவையில்லை. வெக்கம் இல்லை, மானம் இல்லை, சூடு இல்லை, சுரணை இல்லை. வெக்கம் இல்லை, மானம் இல்லை, சூடு இல்லை, சுரணை இல்லை. ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ வேலை இல்லை, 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 வேலை இல்லை. வேறெதுவும் தேவையில்லை, வேறெதுவும் தேவையில்லை. வெக்கம் இல்லை, மானம் இல்லை, சூடு இல்லை, சுரணை இல்லை. ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ வெக்கம் இல்லை, மானம் இல்லை, சூடு இல்லை, சுரணை இல்லை. போதை போட்டா சேலை தேவையில்லை. போதை போட்டா சேலை தேவையில்லை. போதை போட்டா சேலை தேவையில்லை. வேலை இல்லை, வேலை இல்லை, வேலை இல்லை. உலகில் எவனுக்கும் வேலை இல்லை. வேலை வேண்டும், வேலை வேண்டும், வேலை வேண்டும், வேலை வேண்டும். மானம் கெட்ட மானிட்டர் போதும் போதும். மானம் கெட்ட மானிட்டர் போதும் போதும். மானம் கெட்ட மானிட்டர் போதும் போதும். மானம் கெட்ட மானிட்டர் போதும் போதும் போதும். ஜாதி இல்லை, பேதம் இல்லை, ஜாதி இல்லை, பேதம் இல்லை, ஜாதி இல்லை, பேதம் இல்லை, ஜாதி இல்லை, பேதம் இல்லை. ஓசி கூடி மட்டும் போதும், ஓசி குடி போதும், ஓசி குடி மட்டும் போதும். ஊவக்கம் இல்லை, மானம் இல்லை, வெட்கம் இல்லை மானம் இல்லை சூடு இல்லை சுரணை இல்லை. போதை போட்டா சேலை தேவையில்லை. போதை போட்டா சின்ன பொண்ணா கிழவியா சேலை தேவையில்லை. வேற எதுவும் தேவையில்லை. வேலை இல்லை வேலை இல்லை வேலை வேண்டும் வேலை வேண்டும். மானம் கெட்ட மானிட்டர் போதும் போதும் வேண்டும் வேண்டும். மானம் கெட்ட மானிட்டர் போதும் போதும் வேண்டும் வேண்டும். ஓசிக்குடி வேண்டும், ஓசி குடி வேண்டும். ஓசிக்குடி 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 ஓசி பீடி ஓசி பீடி ஓசி பீடி ஓசி பீடி. எச்ச கிளாஸு எச்ச கிளாஸு எச்ச கிளாஸு எச்ச கிளாஸு. கீழே கிடக்கும் ஊறுகாயும் கீழே கிடக்கும் ஊறுகாயும் தூக்கி போட்ட தூக்கி போட்ட முத்திர கிளாஸும் போதும் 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 போதும். வாழ்க வளர்க உலகம், வாழ்க வளர்க உலகம், வாழ்க வளர்க உலகம், வாழ்க வளர்க உலகம். போதையில் தள்ளாடுது உலகம், போதையில் தள்ளாடுது. சுழலுது பூமி சுழலுது பூமி சுழலுது பூமி. குடிச்சு விட்டு சாவுங்கடா, டேய் போங்கடா, குடிச்சிட்டு சாவுடா, படா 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 படா.